வணக்கம். நாம இன்னைக்கு சுவாமி ஐயப்பனோட அவதார ரகசியத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இது வெறும் ஒரு கதை இல்லைங்க, இது ஒரு தெய்வீக சக்தி எப்படி இந்த உலகத்தை காப்பாத்த பிறந்துச்சுங்கிற ஒரு ஆழமான விஷயம். வாங்க, இந்த ரொம்பவே சுவாரஸ்யமான கதைக்குள்ள போலாம். அதாவது ஒரு பெரிய அசுர சக்தியை ஜெயிக்கணும்னா இதுக்கு முன்னாடி யாருமே யோசிச்சு பார்க்காத ஒரு தெய்வீக பரப்பு நடந்தே ஆகணும்னு ஒரு விதி.
நல்லதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது. கெட்டது, அநீதி எல்லாம் தலைவிரிச்சு ஆடுது. இப்படி ஒரு நிலைமையில கண்டிப்பா ஏதோ ஒரு தெய்வீக சக்தி வந்தாதான் இதை சரி பண்ண முடியும்னு ஒரு சூழல் உருவாகுது. இங்க பாருங்க, இந்த ரெண்டு பக்கத்தையும். ஒரு சைடுல தேவர்கள், அவங்க கிட்ட இருந்த சக்தி எல்லாம் போய் என்ன பண்றதுனே தெரியாம பயத்துல இருக்காங்க. இன்னொரு சைடுல அசுரர்கள், அவங்க பவர் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. அவங்க பண்ற அட்டகாசத்துக்கு அளவே இல்ல.
சரி, இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு உருவம் இருக்கு. அதுதான் மகிஷி. இவள சாதாரண அசுரன்னு நினைச்சிடாதீங்க. அவளை யாருமே ஜெயிக்க முடியாத அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான வரம் அவகிட்ட இருந்துச்சு.
தேவர்கள் எல்லாரும் ஓடி போய் சிவன் கிட்டயும் விஷ்ணு கிட்டயும் முறையிடுறாங்க. எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க. ஆனா அவங்க வச்ச அந்த உருக்கமான கோரிக்கை தான் ஒரு புது அவதாரம் பிறக்கிறதுக்கு காரணமா அமையுது.
அந்த தீர்வு அது ரொம்பவே ஸ்பெஷலான ஒண்ணு. இது வந்து ஒரு சாதாரணமான பிறப்பு கிடையாது. பாருங்க, சிவனோட சக்தியும் விஷ்ணுவோட சக்தியும் இந்த ரெண்டும் ஒன்னா சேரணும். ஆனா குழந்தை ஒரு தாயோட வயித்துல பிறக்காது. அதுக்கு பதிலா இயற்கையோட மடியில ஒரு பிரகாசமான ஒளியிலிருந்து அந்த குழந்தை வெளிப்படும். எதுக்கு? தர்மத்தை மறுபடியும் நிலைநாட்டி மகிஷியா அழிக்கிறதுக்கு.
காட்டோட மையத்துல திடீர்னு ஒரு பிரகாசமான ஒளி தோணுது. அது சாதாரண ஒளி இல்ல, தெய்வீக சக்தி நிறைஞ்ச ஒளி. சிவனோட தவமும் விஷ்ணுவோட கருணையும் ஒன்னா சேர்ந்த மாதிரி ஒரு ஒளி. அந்த ஒளி மெதுவா மெதுவா குறைய ஆரம்பிக்குது. அந்த ஒளி மறைஞ்ச இடத்துல பார்த்தா அடர்ந்த காட்டுக்குள்ள அமைதியா ஒரு சின்ன குழந்தை படுத்திருக்கு.
ஆனா அது பார்க்கத்தான் குழந்தை, அது சாதாரண குழந்தை இல்லைங்கிறதுக்கு அங்கேயே பல அடையாளங்கள் இருந்துச்சு. பிறக்கும்போதே நெத்தியில ஒரு மஞ்ச திலகம், அந்த கண்கள்ல அப்படி ஒரு தெய்வீக அமைதி. அந்த பார்வைய பார்த்தாலே நான் வரவேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு.
இந்த இடத்துல தான் பந்தல நாட்டு அரசர் ராஜசேகரன் கதைக்குள்ள வராரு. அவர் ரொம்ப நல்லவர், நேர்மையானவர். ஆனா அவருக்கு ஒரே ஒரு பெரிய சோகம், குழந்தை இல்லைங்கிற சோகம். அவரோட இந்த ஏக்கம் தான் அந்த தெய்வீக திட்டத்தோட அடுத்த கட்டத்துக்கு காரணமா இருக்க போகுது.
ஒரு நாள் அவர் காட்டுக்குள்ள வேட்டைக்கு போயிருக்கும்போது ஒரு சத்தம் கேக்குது. அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு குழந்தையோட அழுகுரல். நம்பவே முடியல இல்லையா? ஆனா அந்த நம்ப முடியாத சத்தம்தான் ராஜாவோட வாழ்க்கைய மட்டும் இல்ல, இந்த உலகத்தோட விதியையுமே மாத்தி அமைக்க போகுது.
ராஜா அந்த குழந்தைய மெதுவா கையில தூக்குறாரு. அப்போ அவருக்குள்ள ஒரு அசரீரி மாதிரி ஒரு குரல் கேக்குது. இந்த குழந்தை உனக்கு ஒரு வரம், உலகுக்கும் ஒரு வரம். அந்த நொடியே அவருக்கு புரிஞ்சிருச்சு, இது வெறும் குழந்தை இல்ல, இது தனக்கும் இந்த உலகத்துக்கே கிடைச்ச ஒரு பொக்கிஷம்னு.
அரசர் அந்த குழந்தையை எடுத்துட்டு அரண்மனைக்கு வராரு. அங்க ராணி கிட்ட குடுக்கறாரு. இத்தனை வருஷமா குழந்தை இல்லையேன்னு அழுத அந்த ராணியோட கண்ணுல இருந்து இப்போ ஆனந்த கண்ணீர் வருது. அவங்களோட பல நாள் பிரார்த்தனைக்கு ஒரு வழியா பதில் கிடைச்சிருச்சு.
ராஜா அந்த குழந்தையோட நெத்தியில இருந்த மஞ்ச திலகத்தை பார்த்து அவனுக்கு மஞ்ச மாதவன்னு பேர் வைக்கிறாரு. ஆனா உலகம் அவனை கொண்டாட போறது ஐயப்பன்கிற பேர்ல தான். பாருங்க, ஒரு பேரு அவரோட மனித உலக தொடர்பையும் இன்னொரு பேரு அவரோட தெய்வீக நோக்கத்தையும் குறிக்குது.
ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த குழந்தையோட பிறப்பு இது ஒரு பெரிய சகாப்தத்தோட ஆரம்பம் மட்டும்தான்.